டேய் சாலமோன், இந்த இடத்துக்கு வந்த உடனே எனக்கு ஏதோ ஞாபகம் வருதுன்னு அடிக்கடி விட்டு சொல்கிறான்ல, அது என்னன்னு சொல்லி நீ அவன்கிட்ட கேட்குறியா?
டேய் விக்டர், என்னன்னு சொல்றா?
டேய் இப்போ சொல்கிறா.
டேய், அது ஒரு பெரிய எலிக்கதடா. காலேஜுக்கு வர்றதுக்கு ஜாலியாக தான்டா இருக்குது. வீட்லேயும் படி படிங்கிறாங்க, இங்கேயும் படி படிங்கிறாங்க.
ஆமாம்.
ஆனால் நமக்கு படிப்பு தான் மாட்டிக்கேடா.
டேய், நீ சொல்றதும் கரெக்டு தான். பாரு, நம்ம நம்ம டியூட்டியில் கரெக்டாக இருக்கோம். நம்ம மாப்பிள்ளை இன்னும் காணும் பாத்தியா?
ஆ
அவன் டைம் தவறாமல் கரெக்டாக வர்ற ஆளுடா.
ஆமாடா, கரெக்டாக வந்துடுவான்.
அப்படிங்கிற
ஆமாம்.
அவன் வருவான், வெயிட் பண்ணுவான். அங்கே பாருடா, நம்ம மாப்பிள்ளை சொன்ன டயத்து கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்கான் பாருடா.
டேய் மாப்ள, டேய் வாடா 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 வாடா, வா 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 வா.
டேய் மாப்பிள்ள, டேய் வாடா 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 வாடா, வா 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 வா. அவன் நடைய பாருடா. டேய்
வாடா மாப்பிள்ள வா.
ஏய்
டேய் வா உட்காரு.
அப்பாடா.
டேய் மச்சான்,
சொல்கிறேன் மச்சான்.
நீ இல்லாம இடமே வெறிச்சோடி கிடக்குடா.
மாப்ள, நீ இல்லாம இந்த இடமே வேஸ்டா போய் கிடக்குடா.
ஓ
டேய் பம்மு, நீ வந்தாதான் இந்த இடமே நிறைஞ்சிருக்குடா.
டேய், நீ எந்த இடத்த சொல்கிற?
அடே, உன் இந்த வெயிட்டை சொல்லல, இந்த வெயிட்டை சொல்றான்.
ஆ டப்பு
ஆ, நீ தாண்டா எங்களுக்கு எல்லாமே.
சும்மாவா?
டேவிட், அங்க பாரு.
என்னதுப்பா, காலேஜாப்பா?
இங்க தாண்டா நீ படிக்க போற. எவ்வளோ பெரிய காலேஜ் பத்தியா?
ஆமாப்பா
காலேஜுக்குள்ளே என்ட்ரு பண்ணோன்னு அழகான ஒரு சர்ச் இருக்கு.
ஆமாப்பா,
என்ன ஜெபம் பண்ணாமல் கிளாஸுக்கு போகக்கூடாது.
பெரிய சர்ச்சா இருக்குப்பா.
ஆமாம் ஆமாம், பயப்படக்கூடாது. என்ன பையங்கள்லாம் பார்த்தா பெரிய பையங்க மாதிரி தான் இருப்பாங்க, பயந்துடக்கூடாது. இங்கே பற்றியா உன்ன மாதிரி சின்ன பையன்லாம் படிக்கிறான் பார், தைரியமாக போகிறான் பார்.
ஆமாப்பா.
சரியா, பயப்படாத.
டேய் மாப்பிள்ள, உனக்காக வெயிட் பண்றேன்டா. காப்பி வடை ஏதாவது கிடையாதா?
காப்பி டீ என்னடா, கூல்ட்ரிங்க்ஸே வாங்கி தரேன்.
ஆ,
ஏ மச்சான், அங்கே பாருடா, நமக்குன்னு ஒரு என்டர்டைன்மெண்ட் வந்து சிக்கிருக்கு.
என்னடா? அடே, இன்னைக்கு காப்பி செலவை அவர் தலையில கட்டிடலாம்.
ஆ ஆளை பாரு.
தம்பி, பிரின்ஸ்பால் ரூம் எங்கம்மா இருக்கு?
ஆ
தம்பியா? யாரை பார்த்து தம்பி நீங்க?
ஆ
அவனை பார்த்து தான்.
என் மாப்பிள்ளைய பார்த்தா தம்பி மாதிரியா தெரியுது? ரெண்டு பேரையும் தராசுல நிக்க வச்சு பார்த்தா
முள்ளு உடைஞ்சிரும்.
ஏலா முள்ளு உடையிறது இல்லடா. ரெண்டு பேரையும் நிக்க வச்சு பார்த்தா நம்ம மாப்பிள்ளை எப்படி 25 கிலோ கூட இருப்பான்னு சொல்ல வரேன்.
அதை சொல்லு முதல்ல அவர்கிட்ட.
ஐயா இங்கே வாங்க. நீங்கள் பிரின்சிபல் ரூம் தானே?
ஆமாம் ஆமாம்,
இப்படி நேராக போய் அந்த தெரியுதுல்ல, அதான் பிரின்சிபல் ரூம். போங்கய்யா.
சரிப்பா, ரொம்ப thanks.
என்னடா நீனு அவரை வச்சு கூட கொஞ்ச நேரம் என்டர்டைன்மெண்ட் பண்ணலாம்னு நினச்சா அதுக்குள்ளே அனுப்பிட்டேடா.
டேய் ஆமாடா, காலையிலே அவரை போட்டு நம்ம வேலையை பார்ப்போம்டா.
டேய் ஆமாடா. டேய் மச்சான், நீ அப்பவே கூல்ட்ரிங்க்ஸ் கேட்டல?
ஆ ஆமாடா, போவோம்.
சரி நேராவது போமா.
பிரின்சிபல் ரூம் வந்தாச்சு, பயப்படாமல் பேசு. தம்பி அந்த இருக்கு பாரு பிரின்சிபல் ரூமு. ஐயா இது என் பையன்யா, அட்மிஷனுக்காக வந்திருக்கோம் ஐயா.
1 2 இல்ல எலும்புல எலும்புல.
Good morning sir.
Morning sir.
Good morning. Sit down, sit down. என்ன சார், என்ன விஷயம்?
என் பையன் சார், புதுசாக காலேஜில் சேர்ந்துருக்கான் சார்.
அப்படியா சார்? உன் பேர் என்னப்பா?
David sir.
Sir ஒரு நிமிஷம் சார், கொஞ்சம் பயந்து சுபாவம்.
டேவிட்டா?
ஏற்கனவே ஒரு காலேஜில் படித்தான் சார். அங்குள்ள பையங்கள்லாம் கேலி பண்ணுறாங்கன்னு சொல்லி அங்கே படிக்க மாட்டேன்ட்டான். பிறகு கட்டாயப்படுத்தி லைஃபு வீணாக போயிருன்னு சொல்லி இங்கே கொண்டு வந்து சேர்த்துருக்கேன் சார். கொஞ்சம் பார்த்துக்கோங்க சார்.
சரி சார், மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க.
நல்லா படிக்கணும். என்னடா வரவா?
சரிங்கப்பா.
பயந்த சுவாபமா? வரும்போது எல்லாரும் தலையை தொங்க போட்டு தான் வர்றிய. ஒரு வாரம் ஆன பிறகு தலையை நிமிந்துடுறீங்க. சரி சரி, போய் உட்காரு போ. ஆ ஸ்டூடெண்ட், புதுசாக வந்திருக்கிற நம்ம டேவிட்டுக்கு எல்லாரும் வரவேற்பு கொடுத்துடலாமா? நேற்று நடத்தின பாடம் எல்லாத்துக்கும் புரிஞ்சுதா? இதுக்கு தான் நேற்றே சொன்னேன், இங்கே உட்காந்துட்டு விட்டுதான் பார்க்காத, சார் சொல்கிறத கவனி முதல்ல.
சார் நேற்று பாடமா சார் நடத்துனீங்க? ஏதோ கதை சொன்ன மாதிரி தெரிஞ்சிச்சு சார்.
சார் ஒன்றுமே புரியலை சார். பாதி புரியுற மாதிரி இருக்கு, பாதி புரியவே இல்லை.
ஆமாம் சார்.
நீ இங்கே என்ன பார்க்கணும்? ரோட்டை பார்க்கக்கூடாது. பார்த்தனா ஒன்றும் புரியாது.
சார் நான் உங்களே தான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
பார்க்கலேன்னு நினச்சேன், நீயாவது பார்த்திய. ஓகே, அடுத்த விஷயத்துக்கு வருவோம். வர்ற வாரம் ஸ்போர்ட்ஸ் டே இருக்குது. நீங்கள் ஃபிசிக்கல் டைரக்டரை பார்த்து யாரெல்லாம் விளையாட ஆசைப்படுறீங்களோ அவங்க பேரை சொல்லிடுங்க, கொடுத்துருங்க. டேய் பொம்மு,
சார்.
இந்த வருஷமும் ஆர்ம் ரெஸ்லிங்கில் நீ தான் ஜெயிக்கணும்.
கண்டிப்பாக ஜெயிக்கணும் சார்.
சரி, கண்ட கழுதையும் சாப்பிடாத, அளவோட சாப்பிடு, அதில் ஜெயிக்க பாரு. சும்மா 10 புரோட்டா 10 ஆம்லெட் சாப்பிட்டு எங்கேயா போய் படுத்துறாத.
சரி சார், அப்படிலாம் பண்ண மாட்டேன் சார். நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, பட்டையை கிளப்பிடுதேன்.
சரி சரி, நேரம் ஆயிட்டு. இப்படி பேசி பேசியே இந்த வகுப்பு முடிஞ்சு போச்சு. சரி, நாளைக்கு பார்ப்போம்.
டேய், நம்ம காலேஜில் ஸ்போர்ட்ஸ் டே வரப்போது, இனி படிக்கவே வேண்டாம். அங்கே பாரு,
புது பையனா?
பெரிய படிப்பாளி.
ஓய் தம்பி,
ஏ தம்பி, தம்பி டேவிட்டு, காலேஜெலாம் எப்படி இருக்கு?
என்னண்ணே? அண்ணே நல்லா இருக்குண்ணே.
புது காலேஜு, புது ப்ரொஃபஸர், எல்லாம் பிடிச்சிருக்கா?
ஆமாண்ணே. ஆமாம் ஆமாண்ணே, ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி, வர்ற வாரம் ஸ்போர்ட்ஸ் டே இருக்கு.
தெரிஞ்சது தானே?
<laughs> தம்பி, ஆர்வ கோளாறுல பேரக்கீரை கொடுத்துறாத.
டேய், 100 மீட்டர் ரேஸில் கூட ஜாயின் பண்ணல? ஆமாம், அந்த ஆளை சேர்ந்தாக்கில் இவன் என்னத்தை வந்துட போகிறான்.
அது சரிதான்டா மாப்பிள்ள,
மாப்பிள, இவனே புல்தடிக்கு பயில்வான் மாதிரி இருக்கான்.
வத்தலும் தொத்தலுமா இருக்கான்.
ஆமாடா,
இந்த பாரு, நம்ம காலேஜில் எல்லா ரேஸ்லையும் சாம்பியனு, எல்லா போட்டியிலும் சாம்பியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. நீ வாட்டில் பேரை கொடுத்து கேவலப்பட்டு போயிடாத. என் மாப்பிள்ளை இருக்கானே, 2 வருஷம் ஹேண்ட் ரெஸ்லிங்கில் இவன் தான் ஃபஸ்ட்டு. இவனை அடிக்கிறதுக்கு இந்த காலேஜில் யாரும் கிடையாது.
யாருமே இல்லை.
அது மட்டும் இல்லை, சாப்பாடு போட்டி வச்சா என் மாப்பிள்ளைய அடிக்கவே முடியாது.
கண்டிப்பா மச்சான்.
<laughs> அதனால தயவு செய்து பேரை கொடுத்துறாத. பேரை கொடுத்து உன் இமேஜை ஸ்பாயில் பண்ணிடாத.
ஆமா, இவன் எதுக்கு இந்த பழைய பாத்திரத்துக்கு ஈயம் பூசுற மாதிரியே முழிக்கான்?
ஏல, அவன் தான் அவங்க அப்பா சொன்னாங்கல்ல, பயந்த சுவாமி உள்ளவன்.
ஓ சரி சரி,
ஆமா,
அண்ணே நான்லாம் எதுக்குண்ணே பேர் கொடுக்க போகிறேன்? நான்லாம் பேர் கொடுக்கலண்ணே. அந்த அண்ணனை நான் எப்படின்னே ஜெயிக்க முடியும்?
<laughs>
என் ஃப்ரெண்டு சொன்னதெல்லாம் கேட்டல, உங்க அப்பா சொன்ன மாதிரி நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும். நீ நல்லா முதல் மாணவனா வா, என்ன? ஓகே.
சரியா, வேலையை மட்டும் பாருப்பா.
நம்மளுக்கு சாப்பிட்ற வேலை இருக்குவாங்க. போவோம் போவோம்.
போம் போம்.
அருமையான மாணவ செல்வங்களே, நமது காலேஜ் டேயை முன்னிட்டு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் அநேகர் பங்கு பெற்றீர்கள், வெற்றியும் பெற்றீர்கள். கடைசி போட்டியாக ஹேண்ட் ரெஸ்லிங் போட்டி நடைபெற இருக்கிறது. இதில் நமது கடந்த 2 ஆண்டுகளாக சாம்பியன் பெற்ற பம்மு கலந்து கொள்ள இருக்கிறார். அவருக்கு போட்டியாக குமார் என்பவர் பெயர் கொடுத்துள்ளார். குமார் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். குமார், குமார்.
குமாரா யாருடா அது? இந்த மாமிச மலை கிட்டயா? ஒரு நாளைக்கு நான் எத்தனை ரவுண்டு ஓடுவேன் தெரியுமா? எத்தனை தண்டால் போடுவேன் தெரியுமா? ஒரே இடத்துல உட்காந்து 15 புரோட்டாவை அசால்ட் அடிப்பேன். 10 ஆம்லேட்டு 10 ஆஃப் ஆயில ஒரே வாயில சாப்பிட்டு விடுவேன் தெரியுமா? இந்த மாமிச மலை கிட்ட போட்டி போடுறதுக்கு குமாரா யார் அது? சுண்டலி பையன். வாடா ஒரு கை பாத்துறோம்.
சார், நான் வரல சார். இவனை எதுக்கு என்னால முடியாது. எவனோ ஒருத்தன் என் பேரை தெரியாம கொடுத்தான் சார். வரல சார்.
அதான் நான் பார்த்தேன், என்ன எதிர்த்து சண்டை போடுறதுக்கு இங்க யார் இருக்கா?
டேய், அங்க பாத்தியா, அவன் பேச்சிலேயே எவ்வளவு பெருமை தெரியுது பாத்தியா?
ஆமாப்பா.
தம்பி நீ போடா, அவனை எதுக்க யாருமே இல்லையான்னு கேட்குறான்.
சொல்லுங்கப்பா.
தைரியமா இருக்கவன் வந்து என் கூட போட்டி போடட்டுன்னு கூப்பிடுறான்.
அப்பா அதெல்லாம் முடியாதுப்பா, பாருங்க பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்கும்.
டேய், அவனோட வெளித்தோற்றத்தை வச்சு நீ ஏன்டா பயப்படுற? உனக்குள்ள இருக்கிற ஆண்டவர் அதோட பெரியவர்ரா.
அப்பா வேண்டாப்பா, அங்க பாருங்க, அவன் நிக்கிறத பாருங்க.
டேய், ஜெபம் பண்ற, நல்லா பைபிள் வாசிக்கிற, ஆண்டவர் உன்ன மாதிரி ஆட்கள் மூலமா தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார்ரா. நீ போ, உன் மூலமா ஆண்டவர் கண்டிப்பா அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். பயப்படாதடா, ஆண்டவர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கல, புரியுதா? பயப்படக்கூடாது, தைரியமா போ. அப்பா சொல்றேன்ல, ஆ? நம்பி இருக்க ஏசப்பா பெரியவர்ரா. போ, நிச்சயமா வெற்றி உனக்கு தான். தைரியமா போ, போடா, வெக்கப்பட விட மாட்டார், போடா. ஏசப்பா என் பிள்ளைய வெக்கப்படாம காப்பாத்துங்க. அவன் மூலமா நீங்க உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. பலவான்களை வெட்கப்படுத்தும்படி தேவன் பலவீனரை தெரிந்து கொண்டாருன்னு வசனம் சொல்லுது. பலவீனமான என் பிள்ளையை பயன்படுத்துங்க.
இதோ பம்முவை எதிர்த்து போட்டி போட ஒரு மாணவர் வருகிறார்.
இவனா? கத்திரிக்காவுக்கு கையும் காலும் முளைச்ச மாதிரி இருக்கான். இவன் இந்த மாமிச மலை கிட்ட மோத போறானா? ஒரு கை இன்னைக்கு பாத்துருந்தேன்.
தம்பி, உன் பேர் என்ன பேருமா?
சார் என் பேரு டேவிட்.
பம்முவுக்கும் டேவிட்டுக்கும் போட்டி ஆரம்பமாக இருக்கிறது.
டேவிட் பயப்படாத, ஏசப்பா இருக்காங்க, பயப்படாதடா. தைரியம் வேணும், தைரியம் வேணும். நல்லா ஜெபம் பண்ணு. அப்பா ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆண்டவரே, உம்மை நம்பி வந்திருக்கிறேன், என்னை பலப்படுத்தும், உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும்.
இங்க வந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கான். வீட்டில் ஜெபம் பண்றதை விட்டுட்டு பாப்போம்.
ஆமேன்.
பம்மாத்து ஜெபம் பார்த்துருக்கேன், இது என்ன ஜெபமே பம்மாத்தா இருக்கு. தம்பி டேவிட்டு, இந்த பம்மாத்தெல்லாம் இந்த மலை கிட்ட ஆவாது தம்பி.
போட்டி ஆரம்பமாக இருக்கிறது. 3 வாய்ப்புகள் கொடுக்கப்படும். 2 வாய்ப்புகளில் வெற்றி பெறுகிறவர் சாம்பியன்ஷிப் பெறுவார்கள். 2 பேரும் கை கொடுங்க. Take position. முதல் ரவுண்டில் பம்மு வெற்றி பெற்றுள்ளார். Second round.
இரண்டாவது ரவுண்டில் டேவிட் வெற்றி பெற்றுள்ளார்.
இன்னும் ஒரு ரவுண்டு இருக்குல்ல, பாத்துக்கிறேன். அந்த எலியா இந்த மலையான்னு தெரியும்.
Third round.
டேய் விடாதடா, அமுக்குடா, அமுக்கு. ஜெயிச்சிட்டோம். ஹல்லேலூயா, என் பிள்ளை ஜெயிச்சிட்டான்.
மூன்றாவது ரவுண்டில் டேவிட் வெற்றி பெற்றுள்ளார். வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சி இப்பொழுது நடைபெற இருக்கிறது. பரிசுகளை வழங்கும்படியாக மிஸ்டர் ஜெசுடன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறேன். 100 மீட்டர் ஓட்ட பந்தயத்தில் முதல் பரிசு பெற்ற கிருஷ்ணர் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். உயரம் தாண்டுதல் போட்டியில் முதல் பரிசு பெறும் ஜோசப் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். ஹேண்ட் ரெஸ்லிங் போட்டியில் வெற்றி பெற்ற மிஸ்டர் டேவிட் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
இந்த கல்லூரி விளையாட்டு போட்டியிலே வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தம்பி, உன்னை எதிர்த்து போட்டியிட்ட பம்புவை எதிர்த்து போட்டியிட யாரும் வராத சூழ்நிலையில் நீ மட்டும் வந்து வெற்றி பெற்றிருக்கியப்பா. உன் வெற்றியின் ரகசியம் என்ன?
சார், வரும்போது பயந்துகிட்டு தான் சார் இருந்தேன். எங்க அப்பா சொன்னாங்க, டேய் போடா, உன் கூட ஏசப்பா இருக்கிறாரு, உன் மூலமா ஏசப்பா மகிமைப்பட போறாங்கடா, அதற்காக தான் இந்த இடத்துல உன்னை அழைத்து கொண்டு வந்திருப்பாருடா, நீ போடான்னு சொல்லி எங்க அப்பா சொன்னாங்க. எங்க அப்பா சொன்னதை கேட்டுட்டு இந்த இடத்துல வந்தேன். வின் பண்ணுவதற்கு ஏசப்பா எனக்கு உதவி செய்தாங்க. அதன் மூலமா ஏசப்பா நாமோ மகிமைப்பட்டது சார்.
வெரி குட் தம்பி. அன்பான மாணவ செல்வங்களே, இந்த நாளிலே அநேக போட்டிகள் நடைபெற்றது. அநேகம் பேர் வெற்றியும் பெற்றார்கள். ஆனால் அநேகருடைய வெற்றி தங்களுடைய சுய பலத்தையும் பயிற்சியையும் சார்ந்ததாக இருந்தது. ஆனால் தம்பி டேவிட்டினுடைய வெற்றியோ கர்த்தரை சார்ந்ததாக இருந்தது.
டேவிட் கர்த்தரை சார்ந்து நின்றதால் புதிய பலத்தோடு ஜெயத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தரை மகிமைப்படுத்தினான். நாம் நம்முடைய பலவீனங்களையும் இயலாமையும் எதிர்மறையான சூழ்நிலைகளையும் பயத்தையுமே சார்ந்து நிற்பதால் நம்மை கொண்டு தேவன் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியவில்லை. கர்த்தர் ஒவ்வொரு தனிநபர் மூலமாகவும் மகிமைப்பட விரும்புகிறார். நாம் ஜெபித்து செயல்படும்போது கடினமான காரியங்களையும் எளிதாக சாதிக்க முடியும். அதன் மூலம் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். உங்கள் வாழ்வின் மூலம் கர்த்தரை மகிமைப்படுத்த நீங்கள் ஆயத்தமா?